வவுனியா வைத்தியசாலையில் நோயாளிகளை நோய் விசாரிப்பதாக இருந்தாலும் சரி, ஜனாசாக்கள் விழுந்தால் அந்த ஜனாசா அவசரமாக அடக்குவதற்காக வேண்டி ஏற்பாடுகளை செய்து வெளியேற்றி தருகின்ற விடயமாக இருந்தாலும் சரி, ஜனாசா வீடுகளில் வசதியற்றவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்காக வேண்டி பொருளாதார ரீதியில் உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, இன்னொரு பல்வேறு சேவைகளை அல்ஹாஜ் காதர் மஸ்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தந்தையினுடைய பணி இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். எனவே இவர் பாராளுமன்றத்தில் இவருடைய குரல் ஒலிக்க வேண்டும். சிலர் சொல்வார்கள், காதர் மஸ்தான் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகிறார் இல்லை, பேச்சு திறமை இல்லை. பேச்சு திறமை என்ற ஒன்று அல்லாஹ் கொடுக்கின்ற விடயம். அவர் பாராளுமன்றத்தில் பேசுகின்றார், முடியுமான அளவு மக்களுக்கு குரல் கொடுக்கின்றார். சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் பாராளுமன்றத்தில் இருப்பவர்கள் வீரியமாக பேசுபவர்கள், வீரியமாக குரல் கொடுப்பவர்கள் அல்ல. இருநூத்தி இருபத்தி ஐந்து பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். ஐந்து விரல்களும் ஒன்றல்ல. வன்னிவாழ் மக்கள் இம்முறை அவரை பாராளுமன்றம் அனுப்புவதற்கு முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாக்குகளை வீணடிக்காமல் அவருக்கு வழங்குங்கள். குடும்பத்திலே நான்கு வாக்குகள் இருக்கிறதா? நான்கு பேருக்கு வாக்களிப்பதற்கான உரிமை இருக்கின்றதா? நீங்கள் சிந்தியுங்கள். குறைந்தது ஒரு வாக்கையாவது காதர் மஸ்தான் அவர்களுக்கு வழங்குங்கள். அவரை பாராளுமன்றத்திலே வைத்து அழகுபடுத்தலாம். வவுனியா மாவட்டத்தில் பல்வேறு அபிவிருத்திகளை முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்யாத பல திட்டங்களை அவர் செய்திருக்கின்றார். அல்ஹாஜ் காதர் மஸ்தான் அவர்கள் பல குளங்களை புனர்நிர்மாணம் செய்திருக்கின்றார். சிறு வீதிகள், பெருவீதிகள் என்று பல பகுதிகளில் வன்னியை மையப்படுத்திய வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளிலே வீதிகள் பல புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, புனர்நிர்மாணம் செய்திருக்கின்றார். வீதி விளக்குகள், இன்னொரு சமூக சேவைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றார். பௌத்த மக்களுக்கும் அவர்களுடைய வணக்கஸ்தலங்களை புனர்நிர்மாணம் செய்வது, இன்னொரு அண்ண காரியங்களுக்காக வேண்டி நிதியுதவி செய்திருக்கின்றார். இந்து மக்களினுடைய கோயிலினுடைய புனர்நிர்மாணமாக இருந்தாலும் சரி, அதற்காக ஒளிபெருக்கியாக இருந்தாலும் சரி, இன்னொரு சமூக சேவைகளை கருத்திலே கொண்டு அவர் உதவி செய்திருக்கின்றார். பள்ளிகளை புனர்நிர்மாணம் செய்வது, பள்ளிகளை கட்டுவது, பள்ளிகளிலே இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வது, பள்ளிகளுக்காக வேண்டிய டைல்ஸ் போடுவது, இப்படி வணக்க ஸ்தலங்கள், இப்படி பள்ளிகளுக்காக வேண்டி உதவி செய்திருக்கின்றார். அதே போன்று வணக்க ஸ்தலங்கள், மும்மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கான வணக்க ஸ்தலங்களுக்கும் அவர் உதவி செய்திருக்கின்றார். அதே போன்று திருமண வீடுகளாக இருக்கலாம், ஜனாசா வீடுகளாக இருக்கலாம், கலந்து கொள்கின்றார், அவர்களுக்காக வேண்டி உதவியும் செய்கின்றார். உலமாக்கள், வறுமை கோட்டில் இருப்பவர்கள், தேவையென்று போகின்றவர்களை திருப்பி அனுப்புகின்ற ஒரு குடும்பம் அல்ல. யாராவது தேவை என்று காதர் மஸ்தான் அவர்களுடைய வீடு தேடி சென்றால், ஆபீஸ் தேடி சென்றால் அவர்களுக்காக வேண்டி பொருளாதார உதவி செய்கின்றார். இல்லை என்று சொல்வதற்கில்லை. அவர் இல்லை என்று சொன்னால் கூட அவருடைய சகோதரர்கள் அந்த உதவிகளை செய்கின்றார்கள். தற்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு சில சேவைகள், ஒரு சில வேலைகளை செய்கின்ற பொழுது, செய்வதற்கு முயல்கின்ற பொழுது தடைகள், பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்.
இட்டுக்கட்டுதல்கள், அபாண்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். எனவே மனிதன் என்ற அடிப்படையில் பிழைகள் தவறுகள் இருக்கும். அதனை விட்டுவிட்டு, அதனை மறந்துவிட்டு இம்முறை நாங்கள் அவரை இன்ஷா அல்லாஹ் பாராளுமன்றம் அனுப்புவோம். அனுப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். பல முஸ்லிம் சகோதரர்கள், இந்து சகோதரர்கள், பௌத்த சகோதரர்கள் அவர்களிடத்திலே இன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், தொழில் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், சம்பளம் எடுக்கின்றார்கள். எத்தனையோ குடும்பங்கள் அவர்கள் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சமூகத்திற்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சகோதரர், இனம் மதம் மொழி கடந்து சேவை செய்யக்கூடிய ஒருவர் வன்னி மண்ணுக்கு தேவை. எனவே அல்ஹாஜ் காதர் மஸ்தான் அவர்களையும் இம்முறை நாம் பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும். அனுப்புவதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். பாராளுமன்றத்திலே அவருடைய குரலும் ஒலிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு நாங்கள் வாக்களிக்க வேண்டும்.